Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் பட்டாணி குருமா தாங்க வைக்க போகிறேன். பச்சை பட்டாணி வந்து நான் நைட்டே ஊற வச்சிருந்தேன். ஊற வச்சுட்டு இப்போ வந்து கொஞ்சோண்டு உப்பு கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் போட்டு நல்லா அதை பாருங்க வேக வச்சுட்டேன். பாருங்க, இந்த மாதிரி நல்லா வேக வச்சுட்டேன். இது அப்படியே இந்த தண்ணியை வேஸ்ட் ஆகாம குக்கரில் தான் போட்டு வேக வச்சேன். அது அப்படியே இருக்கட்டும். அந்த தண்ணியை நம்ம குருமால அப்படியே சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான ஒரு பொருள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பார்த்தீங்களா வெங்காயம், ஒரு நல்லா ஒரு பெரிய பல்லாரி வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு அரிஞ்சு வச்சிருக்கேன். பச்சை மிளகாய் வந்து நான் ரெண்டு ரெண்டாக உடச்சி வச்சிருக்கேன் காரத்துக்கு. கொத்தமல்லி தழை கொஞ்சம், தேங்காவையும் கொஞ்சோண்டு சோம்பு போட்டு அரைச்சி வச்சிருக்கேன் பேஸ்ட்டு, கொஞ்சோண்டு கரம் மசாலு, கொஞ்சோண்டு வந்து சோம்பு நுணுக்கி வச்சிருக்கேன் தாளிக்கிறதுக்கு, மஞ்சத்தூள் கொஞ்சம், பூண்டு வந்து இந்த மாதிரி வந்துட்டு நல்லா உரல்ல போட்டு நசுக்கி வச்சிங்க ஒன்று ரெண்டா, ஒரு 10 பல்லு இருக்கும். இது இஞ்சி பேஸ்ட், இது இஞ்சி தனியாக இஞ்சி பேஸ்ட் மட்டும். குழம்பு மிளகாத்தூள் தான் நான் போட போகிறேன். குழம்பு வீட்டில் நார்மலாக மறைச்சி வச்சிருப்போம்ல, மல்லித்தூள் எல்லாம் போட்டு அந்த மிளகாத்தூள் தான். கருவேப்பிலை கொஞ்சம், எண்ணெய் தாளிக்கிறதுக்கு. இவ்வளோ தாங்க. இது நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. சோம்பு வந்து இது மாதிரி பொடிச்சு வச்சிருக்கிறாங்க. இந்த சோம்பு வந்து இதில் போட்டுடலாம். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு, சோம்பு போட்டுறேன். அடுத்து வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். ஏற்கனவே பட்டாணியில் கொஞ்சமாக உப்பு போட்டு வேக வச்சிருக்கேன். இப்போ குருமாவுக்கு தேவையான உப்பு போட்டுறேன். அப்போ தான் வெங்காயம் வந்து கொஞ்சம் வதங்கும். பாருங்க, பூண்டு போட்டுறேன். பேஸ்ட்டுங்க. நீங்கள் வந்துட்டு பூண்டு போடாமல் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் சேர்ந்த மாதிரி கூட போட்டுக்கலாம். ஆனால் பூண்டு நம்ம இதில் ஒன்று ரெண்டா அப்படி போட்டோம்னாக்கா பட்டாணி குருமா நல்லா இருக்கும். அதனால தான் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். பச்சை மிளகாய் போட்டுடலாங்க. தக்காளி போட்டுடலாம். தக்காளி கொஞ்சம் வதங்கிடுச்சுங்க. நம்ம ஏற்கனவே பட்டாணி வேக வைக்கும்போது கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மசாலா எல்லாம் சேர்த்துடலாம். கரம் மசாலா தூள் பாருங்க. மிளகாத்தூள் வந்துட்டு நான் ஒரு 2 ஸ்பூன் போடுறேன். வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அந்த மாதிரி போட்டுங்க. இது நல்லா வதக்கிடுங்க. இப்போ வந்துட்டு இந்த பட்டாணி வேக வச்சு வச்சிருக்கோம்ல, அந்த தண்ணியோட இதை இதில் ஊற்றிடலாம். உங்களுக்கு தண்ணி வந்து இன்னும் கொஞ்சம் வேணும்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாங்க நீங்கள். இப்போ நான் ஊற்றிக்கிறேன் கொஞ்சம் தண்ணி.
இப்போ கொஞ்சம் நேரம் அந்த மசாலாலாம் போட்டிருக்கோம்ல, வெங்காயம் தக்காளி எல்லாம் கொஞ்சம் நேரம் அந்த பட்டாணியோட சேர்ந்து வேகட்டும். நான் வந்துட்டு அப்படியே மூடி வச்சிடறேன். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்க, நல்லா வந்துட்டு உங்களுக்கு பட்டாணி எல்லாம் சேர்ந்து வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு பாருங்க, தேங்காய் ஊற்றிடுறேன். தேங்காய் கொஞ்சமாக சோம்பு போட்டு அரைச்சி வச்சிருக்கேன். இல்லை உங்களுக்கு தேங்காய் வேணாம் அப்படின்னா கூட நீங்கள் அப்படியே கூட யூஸ் பண்ணலாம். தேங்காய் போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட் கொஞ்சம் நல்லா எடுத்து கொடுக்கும் உங்களுக்கு. தேங்காய் போட்டு ரொம்ப நேரம்லாம் கொதிக்க வேணாங்க. ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே மூடி வச்சாலே போதும். அவ்வளோதான். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணும்னாக்கா நீங்கள் சுடு தண்ணி கொஞ்சமாக கூட ஊற்றிக்கலாம். இந்த இது போதும் இதுங்க எனக்கு. இதை அப்படியே கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடுறேன். பாருங்க, 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. பாருங்க, குழம்பு சூப்பராக குருமா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டுங்க. அவ்வளோதான், பட்டாணி குருமா ரெடி. அருமையான ஒரு பட்டாணி குருமா ரெடி ஆயிடுச்சுங்க. கொதிக்க கொதிக்க சுட சுட இருக்கு. இந்த பக்கம் வந்து நம்ம இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்துக்கு கூட ரொம்ப அருமையாக இருக்குங்க அந்த குருமா. அவ்வளோதான், நல்லா சூடாக 2 தோசை ஊற்றியாச்சு. இந்த குருமா வச்சு இதை சாப்பிட வேண்டியதான். ஓகேங்க, இதை மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அருமையான அந்த குருமாவோட சேர்ந்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.